ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை அகவலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்குறது வழக்கம். இந்த அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா வந்து அதாவது இரண்டு அரையாண்டுகளாக பிரித்து கொடுப்பாங்க. ஸோ இந்த அகவலைப்படி உயர்வு அப்படின்றது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் தான் வழங்கிட்டு வர்றாங்க. அதாவது ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு இந்த அகவலைப்படி உயர்வு அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தி வழங்கணும் அப்படின்றது ஏழாவது ஊதியக்குழுவினுடைய ஒரு பரிந்துரை. ஸோ இந்த அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் ஜனவரிக்கான அதாவது முதல் அரையாண்டிற்கான அகவலைப்படி உயர்வை வந்துட்டு மார்ச் மாத வாக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜனவரி பிப்ரவரி ரெண்டு மாதங்களுக்குமான அரியர் தொகையாக வந்துட்டு ஊழியர்களுக்கு வழங்கப்படும். அதே போல் இரண்டாவது அரையாண்டிற்கான அதாவது ஜூலையில் வழங்கப்பட வேண்டிய அகவலைப்படி உயர்வை செப்டம்பர் மாத வாக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஜூ ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கான அரியர் தொகை வந்து அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும். இதுதான் காலங்காலமாக இருந்து வரக்கூடிய நடைமுறை. ஸோ இந்த அகவலைப்படி உயர்வு எத்தனை சதவீதம் உயர்த்தி வழங்கணும் அப்படின்றத எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஏஐசிபிஐன்னு சொல்லுவாங்க. அதாவது All India Consumer Price Index அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி அந்த புள்ளி குறியீட்டினுடைய அடிப்படையில் தான் வந்து வழங்குவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஜனவரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி சாரி ஜன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இரண்டாவது அரையாண்டிற்கு மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு வந்துட்டு அக்டோபர் மாத வாக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஜூ அதாவது ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மூன்று மாதங்களும் அரியர் தொகையானது வழங்கப்பட்டது. ஸோ மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கு அறிவித்த உடனே தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தமிழ்நாடு அரசாங்க ஊழியர்களுக்கும் உடனடியாக அந்த மூணு சதவீத அகவலைப்படி உயர்வு அமல்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்பொழுது மத்திய அரசு ஊழியர்களும் சரி மாநில அரசு ஊழியர்களும் சரி ஐம்பத்தி மூன்று சதவீதம் அப்படின்ற அடிப்படையில் அகவலைப்படி உயர்வு பெற்றுட்டு வராங்க. இந்த நிலைமையில் வருகின்ற ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அகவலைப்படி உயர்வானது எவ்வளவு இருக்கும் அப்படின்ற தொடர்பான அந்த ஏஐசிபிஐ குறியீடானது வெளியாயிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதிகபட்சம் மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தற்போது இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு சதவீதம் அப்படின்றது உயர்ந்து ஐம்பத்தி ஆறு சதவீதமாக அந்த அகவலைப்படி உயர்வானது உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக அந்த All India Consumer Price Index அந்த வந்திருக்கக்கூடிய அந்த குறியீட்டினுடைய அடிப்படையில் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ ஏஐசிபிஐ குறியீட்டினுடைய அடிப்படையில் தற்போது வரைக்கும் தற்போது உள்ள தகவல் படி பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து அதிகபட்சம் மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு கிடைக்கும். ஸோ மத்திய அரசு வழக்கம் போலவே வந்து மத்திய அரசு ஊழியர் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அதே தம் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு ஊழியருக்கும் கிடைக்கும். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்துட்டு வழக்கம் போலவே அதாவது எப்பொழுதுமே ஜனவரிக்கான அகவலைப்படி உயர்வு மார்ச் மாத வாக்கில் மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மார்ச் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் அதை அதாவது கால்குலேட் பண்ணி நம்ம அரியர் தொகையாக வாங்குறது ஜனவரிலேருந்து கால்குலேட் பண்ணி வாங்கிக்க முடியும். அதனால் நிச்சயமாக இந்த மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு கட்டாயம் இருக்கும். அது அதுக்கப்புறம் இந்த A I C P all All India Consumer Price Index குறியீடு ஒருவேளை உயர்ந்தால் அதுக்கு அது ஏற்றாற்போல் அகவலைப்படி உயர உயரலாம் அப்படிதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.